மதிப்புக்குரிய அன்பின் இஸ்லாமிய சகோதரர்களே, நாங்கள் இருக்கக்கூடிய இந்த காலம் எங்களுடைய முஸ்லிம்களுடைய புத்தாண்டு காலம், முஹர்ரம் மாதத்திலே நாங்கள் இருக்கின்றோம். இந்த முஹர்ரம் மாதம் பற்றி அல்லாஹ் தஆலாவும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழிகாட்டலும்படி நாம் பார்க்கும்போது முஹர்ரம் மாதம் ஷஹ்ருல்லாஹ், அல்லாஹ்வுடைய மாதமாகும். எல்லா மாதங்களுக்கும் கொடுத்துள்ள கண்ணியங்களை விட முஹர்ரம் மாதத்துக்கு அல்லாஹ்வுடைய மாதம் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வர்ணிக்கின்றார். ரமலான் எங்களுக்கு தெரியும் எந்த அளவு புனிதமான மாதம் என்று. அந்த ரமலானுக்கு கூட ஷஹ்ருல்லாஹ் என்று கூறவில்லை. அந்த அளவு விசேஷமான இந்த முஹர்ரம் மாதத்துக்கு அல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஷஹ்ருல்லாஹ், அல்லாஹ்வுடைய மாதம். இது பற்றி நபி அவர்களிடத்திலே இந்த மாதத்திலே நோன்பு நோற்பது பற்றி ஒரு சஹாபி நபி அவர்களிடத்திலே வந்து கேட்டபோது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அஃதலு சியாமி பஅத ஷஹ்ரு ரமதான் ஷஹ்ருல்லாஹி அல்லதி ததுஊஹு லில் முஹர்ரம். அதாவது ரமலானுக்கு அடுத்தபடியாக கடமை இல்லாத நோன்பு பிடிப்பதற்கு மிக உகந்த சிறந்த மாதம் என்றால் அது முஹர்ரம் மாதமாகும். அதே போன்று அந்த ஹதீஸ் தொடரிலே அஃதலு ஸலாத்தி பாத ஃபரீதத்தி கியாமுல் லைல். அதே போன்று ஃபர்லான கடமையான ஐந்து நேர தொழுகைக்கு அப்பால் தொழுவதென்றால் கியாமுல் லைல், இரவு வணக்கம் தொழுவதுதான் இந்த மாதத்திலே அடுத்தபடியாக சிறந்த விடயம் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அன்பின் இஸ்லாமிய சகோதரர்களே, இந்த ரமலானுக்கு அடுத்தபடியாக அதிகம் நோன்பு பிடிக்கக்கூடிய மாதம் என்றால் இந்த மாதத்திலே அதிகம் அதிகமாக எங்களுக்கு எந்த நாட்களிலுமே நோன்பு பிடிக்கலாம். ஆனால் இந்த மாதத்திலே அந்த நோன்பு பிடிப்பது அதனுடைய விசேஷங்கள் என்று இன்னொரு விடயத்தையும் ஆஷூரா தினத்திலே நோன்பு பிடியுங்கள், தாசுவா தினத்திலே நோன்பு பிடியுங்கள் என்றெல்லாம் கூறப்பட்டு அந்த நாட்களை நாங்கள் கடந்து விட்டோம். மதிப்புக்குரிய அன்பின் இஸ்லாமிய சகோதரர்களே, எங்களுக்கு தெரியும் அல்லாஹ் தஆலா ஒவ்வொரு மாதங்களாக எங்களுக்கு அமைத்து தந்துள்ளான். அந்த ஒவ்வொரு மாதங்களாக ஆக்கிய அந்த காலத்திலே உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு தடவை ஒரு விடயத்தை பற்றி, அவர்களுடைய கொடுக்கல் வாங்கலோடு தொடர்பான ஒரு விடயத்தை பற்றி பேசிய போது ஷவ்வால் மாதத்திலே தான் இது கொடுக்க வேண்டும் என்று கூறக்கூடிய சந்தர்ப்பத்திலே உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கேட்டார்கள், ஷவ்வால் என்றால் இந்த வருடத்து ஷவ்வாலா, சென்ற வருடத்து ஷவ்வாலா?
அப்போதுதான் உமர் ரலியல்லாஹு அவர்கள் அந்த சஹாபாக்களுக்கும் ஒரு தெளிவு வந்தது. உமர் ரலியல்லாஹு அவர்கள் யோசித்தார்கள், எங்களுக்கு வருட கணிப்பு ஒன்று தேவை, மாதங்களாக மாதங்கள் இருந்தாலும் ஒவ்வொரு ஆண்டு வருட கணிப்பு ஒன்று எங்களுக்கு தேவை என்று. அன்றைய காலத்திலே ரோம் பாரசீகத்திலே வருட கணிப்பு காணப்பட்டாலும் உமர் ரலியல்லாஹு அவர்கள் தனித்துவமாக யோசித்து அந்த வருட கணிப்புக்காக ஹிஜ்ரி ஆண்டை தெரிவு செய்தார்கள். மதிப்புக்குரிய அன்பின் சகோதரர்களே, இந்த நிகழ்வுக்கும் ஒரு பின்னணி காணப்படுகின்றது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கையிலே நிறைய சம்பவங்கள் காணப்படக்கூடிய நிகழ்விலே சஹாபாக்களிலே சிலர் கூறினார்கள், மஷூரா செய்யும் போது நபி அவர்களுடைய பிறப்பை நாங்கள் அதற்கு சந்தர்ப்பமாக எடுப்போம் என்று. இன்னும் சில சஹாபாக்கள் கூறினார்கள், நபி அவர்களுடைய இறப்பு அது மிக பொருத்தமாக இருக்கும் என்று. இன்னும் சில சஹாபாக்கள் கூறினார்கள், நபி அவர்களுக்கு நுபுவத் கிடைத்த, நபித்துவம் கிடைத்த காலத்தை எடுப்போம் என்று. ஆனால் அங்கு ஏகோபித்த முடிவாக உமர் ரலியல்லாஹு அவர்களுடைய அந்த சிந்தனையிலும் ஏனைய சஹாபாக்களுடைய கருத்தும்படி ஹிஜ்ரத்தை நிகழ்வாக எடுத்து ஹிஜ்ரி ஆண்டு உருவாக்கப்பட்டது. மதிப்புக்குரிய அன்பின் சகோதரர்களே, இந்த பின்னணியிலே தான் எங்களுக்கு இந்த முஹர்ரம் மாதம் காணப்படுகின்றது. இன்னொரு விடயத்தை நாங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். இந்த முஹர்ரம் மாதத்துக்கு முதல் மாதம் துல்ஹஜ் மாதம். இந்த துல்ஹஜ் மாதம் மிக அதிகமான இயங்கக்கூடிய ஒரு மாதம். அனைவரும் ஹஜ்ஜுக்கு சென்றார்கள். ஹஜ்ஜிலே மிக வேகமாக இயங்கினார்கள். அந்த கால பகுதியிலே எங்களுக்கு தெரியும், 9வது நாளிலே நாங்கள் அரபா நோன்பை பிடிக்கின்றோம். 10வது தினத்திலே நாங்கள் ஹஜ்ஜி பெருநாளை கொண்டாடினோம். அதே போன்றுதான் அடுத்த மாதம் முஹர்ரம் மாதம் மிக அமைதியான காலம், அனைவரும் ரிலாக்ஸாக இருக்கக்கூடிய ஒரு காலம், நிம்மதியாக இருக்கக்கூடிய காலம். இந்த காலத்திலே உமர் ரலியல்லாஹு அவர்கள் யோசித்தார்கள், இந்த காலத்தை நாங்கள், இந்த மாதத்தை முதலாவது மாதமாக நாங்கள் எடுத்துக்கொள்வோம். அப்போது எங்களுக்கு நிதானமாக சிந்திக்க, அமைதியாக இருந்து யோசிப்பதற்கு, புத்தாண்டை திட்டமிடுவதற்கு மிகச்சிறந்த ஒரு காலமாக இருக்கும் என்று உமர் ரலியல்லாஹு அவர்கள் யோசித்தார்கள். மதிப்புக்குரிய அன்பின் சகோதரர்களே, துல்ஹஜ் மாதத்திலே வியாபாரம் கூட மிக வேகமாக நடைபெறக்கூடிய ஒரு காலம். மக்காவிலே, மதீனாவிலே அங்கே வியாபாரமும் நடைபெறும், கடமைகளும் நடைபெறும், மிக பிஸியான ஒரு காலம். ஆனால் முஹர்ரம் மாதம் மிக அமைதியான ரிலாக்ஸான ஒரு காலம். ஏனென்றால் தெரியும், ஹிஜ்ரத் நிகழ்வு நடந்ததை உமர் ரலியல்லாஹு அவர்கள் தேர்ந்தெடுத்தாலும் அது ரபியுல் அவ்வலிலே தான் நடைபெற்றது. ஆனாலும் இந்த மாதத்திலே அந்த நிகழ்வின் அடிப்படையாக முஹர்ரம் மாதத்தை நாங்கள் தீர்மானித்து அதனை எங்களுடைய புத்தாண்டுக்குரிய முதல் மாதமாக நாங்கள் தேர்ந்தெடுப்போம் என்று. அதன் பிறகு இந்த மாதத்திலே இருக்கக்கூடிய 10வது நாள் ஆஷூரா தினம். மதிப்புக்குரிய அன்பின் இஸ்லாமிய சகோதரர்களை, நாங்கள் சிந்திப்பதற்காக நான் இந்த விடயத்தை கூறிக்கொண்டு செல்கின்றேன். ஆஷூரா தினத்தை நாங்கள் கழித்தாலும் ஆஷூரா தினத்துக்கு அங்கே ஒரு சிறப்பு காணப்படுகின்றது.
மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஃபிரௌனிடமிருந்து அந்த சமுதாயத்தை காப்பாற்றி அந்த சமுதாயத்தை ஹிஜ்ரத்தாக அழைத்து வந்த சந்தர்ப்பத்திலே நடந்த நிகழ்வை பாருங்கள். மதிப்புக்குரிய அன்பின் இஸ்லாமிய சகோதரர்களே, ஃபிரௌன் மிக மோசமானவன். யசூமுன சூஅல் அஸாப். உலக வரலாற்றிலே ஃபிரௌன் நபியார்களுடைய கருத்தின்படியும் தான், ஏனைய சஹாபாக்களுடைய கருத்தின்படியும் தான் வரலாற்றிலே தோன்றிய மிக கொடியவன் என்றால் அவன் ஃபிரௌனாகத்தான் இருக்கும். அந்த அளவு மிக மோசமானவன். அந்த ஃபிரௌன் அளிக்கக்கூடிய அந்த பயங்கரத்தில் இருந்து கிட்டத்தட்ட வரலாற்று ஆசிரியர்களுடைய கருத்தின்படி 5 லட்சம் அதிக 5 லட்சம் அளவான ஒரு எண்ணிக்கையான சமூகத்தை மூசா அலைஹிஸ்ஸலாம் வழிநடத்தி சென்று செங்கடல் அங்கே நைல் நதி அந்த பக்கத்து அந்த அந்த கடலை அண்மித்த போது மக்கள் கூறினார்கள், நாங்கள் இன்னா லமுத்ரகூன், நாங்கள் அழிந்து விட்டோம். முன்னே கடலை பார்க்கும் போது கடலிலே பாய்ந்தால் அல்லது கடலிலே நீச்சல் அடித்து சென்றாலும் அனைவரும் அழிந்து போவார்கள். இரவு நேரத்தில் இருந்து திட்டமிட்டு வந்து கடலுக்கிட்டே வந்து இவர்கள் யோசிக்கக்கூடிய அந்த சந்தர்ப்பத்திலே காலை ஆனவுடன் ஃபிரௌனுக்கும் ஃபிரௌனுடைய படைப்பிரிவினருக்கும் இந்த செய்தி கேள்விப்பட்டு உடனடியாக பின்தொடர்ந்து வரக்கூடிய அந்த நேரத்திலே ஃபிரௌனுடைய படையை இவர்கள் கண்ணால் காணும் போது இவர்களுடைய உள்ளத்திலே நாங்கள் அழிந்து விட்டோம் என்று கூறிய சந்தர்ப்பத்திலே மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய ஈமானை பாருங்கள். மூசா அலைஹிஸ்ஸலாம் கல்லா, அவ்வாறல்ல, இன்ன ரப்பி சயஹதி, நிச்சயமாக என்னுடைய இரட்சகன் வழிகாட்டுவான். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய ஈமானை பாருங்கள் அன்பின் சகோதரர்களே. பிரபஞ்ச விதிக்கும் அப்பால் அவருடைய ஈமான் காணப்பட்டது. பிரபஞ்ச விதி கடலிலே பாய்ந்தால் மரணித்து விடுவோம், அங்கே வேறு எந்த விடயமும் நடைபெறாது. அந்த நிகழ்வை பாருங்கள். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் யோசித்தார்கள், அல்லாஹ் நாடினால் பிரபஞ்ச விதிக்கும் அப்பால் எனக்கு உதவி செய்வான். கல்லா, அவ்வாறல்ல, இன்ன ரப்பி சயஹதி, என்னுடைய இரட்சகன் எனக்கு வழிகாட்டுவான். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அசாக்கோலை போட்டார்கள். 12 பேர் பாதைகளாக பிரிந்து அனைவரும் அந்த பாதைகளூடாக தப்பிச் சென்று, அவர்கள் தப்பிச் சென்றதன் பிறகு ஃபிரௌனுடைய படை நடுக்கடலிலே மூழ்கடிக்கப்பட்ட சம்பவத்தை நாங்கள் பார்க்கின்றோம். மதிப்புக்குரிய அன்பு இஸ்லாமிய சகோதரர்களே, அந்த நபிமார்களுடைய ஈமானை பாருங்கள், அந்த நபிமார்களுடைய நம்பிக்கையை பாருங்கள். அந்த பின்னணியிலே தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நான் ஆஷூரா தினத்திலே நோன்பு நோக்கின்றேன், அது யூதர்கள் நோன்பு நோற்றதால் நான் தாசுவா தினத்திலே 9வது நாளிலே நான் நோன்பு நோற்பேன் என்ற அந்த வரலாறு, அந்த சம்பவங்கள் காணப்படுகின்றன. மதிப்புக்குரிய அன்பின் இஸ்லாமிய சகோதரர்களே, இந்த மாதத்துக்கு இன்னொரு முக்கியத்துவம் காணப்படுகின்றது. நான் ஆரம்பத்திலே ஓதி அந்த குர்ஆன் வசனத்திலேயும் ஹதீஸிலும் குறிப்பிடப்படக்கூடிய இந்த உலகத்திலே 4 மாதங்கள் புனிதமான மாதங்களாக காணப்படுகின்றன. துல்காதா, துல்ஹஜ், முஹர்ரம், ரஜப். இந்த 4 மாதங்களும் இந்த 4 மாதத்திலே யுத்தம் செய்வது முடியாது, ஹராம். யுத்தம் செய்து கொண்டிருக்கும் போது, தொடர்ச்சியாக யுத்தத்திலே இருக்கும் போது அந்த சமூகத்துடைய நிலை, எங்களுடைய பலவீனம், எங்களுடைய பலம், ஏன் நாங்கள் யுத்தம் செய்கிறோம் என்று தனியாக நின்று யோசிப்பதற்கு அந்த யோசனை வராமல் இருக்கக்கூடிய நிலை காணப்படும். அதனால் தான் யுத்தமே தடை, யுத்தமே செய்ய முடியாது என்று அந்த அல்லாஹ் தாலா அவ்வாறு கட்டளையிட்டு 4 மாதங்களை புனித மாதமாக ஆக்கினார்கள். எனவே மதிப்புக்குரிய அன்பின் இஸ்லாமிய சகோதரர்களே, அந்த குர்ஆன் ஆயத்திலே பல தலிமு ஃபீஹிம் அன்ஃபுஸஹும், நீங்கள் உங்களுக்கு அநியாயம் செய்து கொள்ள வேண்டாம் என்று கூறக்கூடிய அந்த குர்ஆன் வசனத்தின் தஃசீர் ஆசிரியர்கள் விளக்குகின்றார்கள். அல்லாஹ் தஆலா ஏவிய விடயங்களை நாங்கள் எடுத்து நடக்க வேண்டும், அல்லாஹ் தஆலா தடுத்த விடயங்களை நாங்கள் தவிர்த்து நடக்க வேண்டும். இந்த விடயத்திலே நாங்கள் யோசிக்க வேண்டும். அல்லாஹ் எந்த விடயத்தை ஏவினானோ அது எங்களுக்கு நலவாக அமையும். அல்லாஹ் தஆலா எந்த விடயத்தை தடுத்தானோ அது எங்களுக்கு பாதகமாக அமையும். எங்களுக்கு ஒரு வட்டத்திலே வட்டம் ஒன்றிட்டு அல்லாஹ் ஹராமாக்கிய விடயங்களை நாங்கள் யோசித்து பார்த்தால் ஓரிரு புள்ளிகள் தான் காணப்படும், மீதி அனைத்தும் ஹராம். எதை ஹராம் என்று அல்லாஹ் தஆலா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள், எதை ஹராம் என்று எங்களுக்கு கூறியுள்ளதோ அவைகள் நிச்சயமாக எங்களுக்கு, எங்களுடைய மானத்துக்கு, எங்களுடைய புத்திக்கு, எங்களுடைய அறிவுக்கு, எங்களுடைய மார்க்கத்துக்கு, எங்களுடைய பரம்பரைக்கு அது பாதகமாக அமையும், எங்களுடைய பொருளாதாரம். எனவே அன்பின் இஸ்லாமிய சகோதரர்களே, எங்களுக்கு எவை நலவாக அமைகின்றதோ அவைகளைத்தான் நாங்கள் இந்த மார்க்கத்திலே ஒரு சட்டத்திட்டமாக திட்டமாக அல்லாஹ் தஆலா ஏவியுள்ளார். அந்த வகையிலே தான் நோன்பு பிடிப்பது எங்களுக்கு பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும். இந்த நாட்களிலே நாங்கள் இரவிலே தஹஜ்ஜத் தொழுவது எங்களுக்கும் அல் குர்ஆனுக்கும் இடையே ஒரு பாரிய தொடர்பை ஏற்படுத்தும். நாங்கள் நோன்பு பிடித்தால் எங்களுடைய உளப்பாங்கிலே பெரிய ஒரு மாற்றத்தை அல்லாஹ் தஆலா இந்த காலத்திலே ஏற்படுத்துவார். அதே போன்றுதான் நாங்கள் தஹஜ்ஜத்திலே தொழும்போது அல்லாஹ்வுடைய வழிகாட்டலை, எங்களுடைய விஷனை, நாங்கள் வந்த நோக்கத்தை அறிந்து வாழக்கூடிய ஒரு நிலையை ஏற்படுத்துவார். நாங்கள் அடிக்கடி ஒரே ஒரு 3 கேள்விகளை கேட்டுக்கொள். நான் எங்கிருந்து வந்தேன், என்னுடைய பணி என்ன, நான் திரும்ப எங்கே செல்வேன்? இந்த கேள்விகளுக்கு அடிக்கடி நாங்கள் பதிலை தேடிக்கொள்ள வேண்டும். எனவே அன்பின் இஸ்லாமிய சகோதரர்களே, அந்த தஹஜ்ஜத்துடைய நேரத்திலே தௌபா கேட்கலாம், துஆ கேட்கலாம், குர்ஆனுடைய தொடர்பை ஏற்படுத்திக் கொள்ளலாம். எனவே இந்த மாதத்திலே நோன்புகள் பிடிக்க வேண்டும். அதே போன்று தஹஜ்ஜத்திலே நாங்கள் ஈடுபட வேண்டும். எனவே அன்பின் இஸ்லாமிய சகோதரர்களே, இந்த பின்னணியிலே தான் நாங்கள் இந்த மாதத்தை நாங்கள் அவதானிக்க வேண்டும், பார்க்க வேண்டும். இன்னொரு விடயத்தை நாங்கள் யோசித்து பார்ப்போம். உண்மையிலே இந்த மாதம் என்பது இது ஒரு நாங்கள் புத்தாண்டு. இந்த உலகத்திலே 700 கோடி மக்களிலே அதிகமானவர்கள் நியூ இயர் என்றால் பெரிய அளவிலே அவர்கள் கொண்டாடுவார்கள். ஆனால் இந்த உலகத்திலே காணப்படக்கூடிய 3 பேரை எடுத்தால் அதிலே ஒரு முஸ்லிம். 200 300 கோடிக்கும் மேற்பட்ட முஸ்லீம்கள் உலகிலே வாழக்கூடிய இந்த உலகிலே எந்த பின்னணியிலே இந்த முஹர்ரம் மாதம் காணப்படுகின்றது என்றால் கேள்விக்குறிதான். உண்மையிலே இதற்கான பின்னணி ஹிஜ்ரத் தான். இந்த ஹிஜ்ரத் நிகழ்வை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வாழ்க்கையிலிருந்து நாங்கள் இந்த நிகழ்வை படிப்பினையாக எடுத்து அவருடைய அந்த வழிகாட்டலை நாங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும். உமர் ரலியல்லாஹு அவர்கள் கூறினார்கள், ஹாசிபு கப்லான் துஹாசபு வஸினு கப்லான் தூதனு. நீங்கள் மறுமையிலே விசாரிக்கப்படுவதற்கு முன்னால் உங்களை நீங்கள் விசாரித்துக் கொள்ளுங்கள். நீங்கள் மறுமையிலே நிறுத்தப்படுவதற்கு முன்னால் உங்களை நீங்கள் நிறுத்திக் கொள்ளுங்கள். எனவே அன்பின் இஸ்லாமிய சகோதரர்களே, இந்த காலத்திலே நாங்கள் யோசித்து பார்க்க வேண்டும். ஒரு வருடம் கடந்து இன்னொரு வருடத்திலே நாங்கள் இருக்கிறோம். அடுத்த முஹர்ரம் வரைக்கும் என்னுடைய வாழ்க்கையை நான் எவ்வாறு அமைத்துக் கொள்வேன்? அதே போன்று நான் சென்ற முஹர்ரமில் இருந்து இந்த முஹர்ரம் வரை நான் என்னென்ன தவறு செய்தேன்? நாங்கள் ஒரு பேனையை எடுத்து ஒரு நோட் புக்கை எடுத்து நாங்கள் எழுதி பார்க்க வேண்டும். எதிர்காலத்திலே நான் எதிர்காலத்திலே குறைந்த ஒரு 5 திட்டத்தையாவது எழுதி கொள்ள வேண்டும். அடுத்த முஹர்ரம் வரைக்கும் நான் இன்ன விடயங்களை செய்வேன், என்னுடைய அல்லாஹ்வோடு உள்ள தொடர்பை நான் சரியாக வலுப்படுத்திக் கொள்கிறேன், எனது குடும்ப வாழ்க்கையிலே நான் எவ்வாறு எங்களுடைய திட்டங்களை வகுத்துக் கொள்வேன், என்னுடைய பொருளாதார வாழ்க்கையிலே நான் எவ்வாறு என்னை வளமாக அமைத்துக் கொள்வேன், என்னுடைய கல்வி வாழ்க்கையிலே நான் என்னென்ன துறைகளிலே ஒரு அடைவை அடைவேன் என்றெல்லாம் நாங்கள் எழுதிக் கொள்ள வேண்டும். அதே போன்று நாங்கள் கடந்து வந்த பாதையிலே என்னென்ன தவறு செய்தோம் என்பதை நாங்கள் பார்த்துக் கொள்ள வேண்டும். அன்பின் இஸ்லாமிய சகோதரர்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த ஒரு நல்ல விடயத்தை செய்தால் அவராக அவர் அதனை வாழ்த்திக் கொள்வார், ரிவார்டு ஒன்று கொடுத்துக் கொள்வார், அவர் பாராட்டிக் கொள்வார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சென்ற வருடத்திலே செய்த நலவுகளுக்காக அவர் ஒரு அல்லாஹ்வை பாராட்டுவதற்காக, அதே நேரம் அவர் ஒரு நன்றி செலுத்துவதற்காக, பரிசு கொடுப்பதற்காக அவர் சுஜூதிலே அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துவார், thanks பண்ணுவார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நாள் ஒவ்வொரு திங்கட்கிழமையும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நோன்பு பிடிப்பது பற்றி சஹாபாக்கள் கேட்டபோது, ஸாத யௌமின் உலித்து ஃபீஹி, நான் பிறந்த நாள், எனவே நான் அந்த பிறந்த நாளுக்கு அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துகிறேன். அவர் பிறந்த நாளுக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நோன்பு பிடித்து அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துகிறார். எனவே அன்பின் இஸ்லாமிய சகோதரர்களே, நாங்களே எங்களை பாராட்டிக் கொள்ள வேண்டும். நாங்கள் ஒவ்வொரு வருடத்தை திட்டமிடும் போது நல்ல அடைவுகளை நாங்கள் பாராட்டிக் கொள்ள வேண்டும், சந்தோஷத்தை நாங்கள் வெளிப்படுத்த வேண்டும். அதே போன்று எங்களுடைய தவறுகளை நாங்கள் மாற்றிக்கொள்வதற்காக திட்டங்களை தீட்டிக் கொள்ள வேண்டும். ஏனென்றால் காலமும் நேரமும் வாழ்க்கையும் வேகமாக சென்று கொண்டிருக்கக்கூடிய இந்த உலகிலே நாங்கள் அடுத்த எங்களுடைய மரணத்தை அடைவதற்கு முன்னால் இந்த உலகிலே வாழக்கூடிய வாழ்க்கை ஒவ்வொரு நாளும் அபிவிருத்தி அடைந்ததாக, வளர்ச்சி அடைந்ததாக, முன்னேறியதாக அமைய வேண்டும். எனவே எல்லா துறைகளிலும் நாங்கள் மிக கவனமாக இந்த விடயத்திலே திட்டத்தை வகுத்துக் கொள்ள வேண்டும். அன்பின் இஸ்லாமிய சகோதரர்களே, இன்னொரு முக்கியமான விடயம் எங்களுக்கு தெரியும். இந்த திட்டமிடல் தொடர்பாக நாங்கள் பேசும்போது ஹிஜ்ரத் நிகழ்வை நாங்கள் பேசாமல் இருக்க முடியாது. ஹிஜ்ரத் என்ற நிகழ்வை பொறுத்தவரை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கையிலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த விஷன், எதிர்காலத்திலே ஒரு சமூகத்தை நான் கட்டியெழுப்ப வேண்டும் என்ற அந்த தூர நோக்கு, அந்த இலக்கு, அதற்காக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவருடைய வாழ்க்கையிலே நுபுவத் கிடைத்ததிலிருந்து அந்த 13 வருட காலத்திலே மக்காவிலிருந்து அவர்கள் திட்டத்தை தீட்டினார்கள். அவர்களுடைய அந்த விஷன் எங்களுக்கு தெரியும். ஒரு பிரதேசத்திலே இஸ்லாமிய ஆட்சி வர வேண்டும் என்றால் தலைமைத்துவம் ஒன்று இருக்க வேண்டும், ஒரு நல்ல சமூகம் இருக்க வேண்டும், ஒரு இடம் இருக்க வேண்டும், ஒரு கொள்கை இருக்க வேண்டும். மக்காவிலே கொள்கை காணப்பட்டது, லீடர் இருந்தது, லீடர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருந்தார்கள், அங்கே கொள்கையும் இருந்தது. என்றாலும் அந்த மக்களும் சாதாரணமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரகசிய பிரச்சாரத்திலே உருவாக்கி வந்தார்கள். ஆனால் அந்த இடம், அந்த சூழல் பொருத்தமில்லாத ஒரு நிலை காணப்பட்டது. எனவே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முதலாவது ஹிஜ்ரத்தாக அபசா அபிசீனியா என்ற பிரதேசத்தை, இன்று எத்தியோப்பியா என்று கூறக்கூடிய அந்த பிரதேசத்தை அவர்கள் யோசித்தார்கள். ஆனாலும் அதிலும் திருப்தி காணாத நிலையிலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவை மிக அழகாக திட்டமிட்டார்கள். அதற்காக பல அகபா உடன்படிக்கைகளை செய்தார்கள். முஸ்அப் இப்னு உமைர் ரலியை அந்த பிரதேசத்துக்கு அனுப்பி அந்த சூழலை ஒழுங்குபடுத்துவதற்காக அவர் அந்த ஏற்பாடுகளை செய்தார்கள். அன்பு இஸ்லாமிய சகோதரர்களே, ஹிஜ்ரத்துக்கு ஆரம்பத்திலே முதலாவது மனிதராக ஹிஜ்ரத்துக்கு இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இறுதி மனிதராக ஹிஜ்ரத் சென்றார்கள். அபூ சலாமா என்ற சஹாபி முதலாவது மனிதராக அந்த ஹிஜ்ரத் சென்றார்கள். கிட்டத்தட்ட 8 வருடங்கள் காலமாக மக்கா வெற்றி வரைக்கும் அங்க மக்காவில் இருந்து மதீனாவுக்கு செல்லக்கூடிய அந்த பணி காணப்பட்டது. அது வெறுமனே நாங்கள் யோசிக்கக்கூடிய பயந்து சென்றதோ அல்லது அகதிகளாக சென்றதோ அவை அல்ல. இந்த மார்க்கத்தை உயிர்ப்பிப்பதற்காக எந்த ஒரு நோக்கமும் இல்லாமல், அந்த ஒரு குடும்பமாக ஒரு தன்னபராகவும் அல்லாமல் ஒரு சமூகமாக அந்த பிரதேசத்தை விட்டு வெளியேறி சென்று மதீனாவிலே இஸ்லாமிய சாம்ராஜ்யத்தை கட்டியெழுப்பதற்காக அடிப்படைகளை அந்த ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வகுத்தார்கள். மதிப்புக்குரிய அன்பின் இஸ்லாமிய சகோதரர்களே, அவர்கள் சென்றது திரும்பி வருவதற்காக அல்ல. அவர்கள் எந்த ஒரு சொத்து செல்வங்களை எடுத்துச் செல்லவில்லை. அவர்களே பெண்கள் சென்றார்கள். 120 வயசு கொண்ட ஒரு மூத்த மனிதன் சென்றார்கள். கண் பார்வையற்ற உம்மி மக்தூர்கள் எல்லாம் சென்றார்கள். கர்ப்பவாதியான பெண்கள் சென்றார்கள். அவர்கள் உயிரிலும் மேலாக மதித்த கஅபத்துல்லாவை விட்டு சென்றார்கள், மதீனாவுக்கு சென்றார்கள். இஸ்லாமிய ஒரு மார்க்கத்தை, இஸ்லாமிய ஒரு நாகரிகத்தை, இஸ்லாமிய சமூகத்தை கட்டியெழுப்பதற்காக. எனவே இந்த இடத்திலே ஒரு படிப்பினையை நாங்கள் எடுத்துக்கொள்ளலாம். இஸ்லாத்துக்காக உழைக்கக்கூடியவர்களுக்கு அல்லாஹ் தஆலா எல்லா பாவங்களையும் மன்னித்து எப்போதாவது திட்டங்களை தீட்டினால் அல்லாஹ்வுடைய உதவி வந்து அந்த வெற்றி வரும் என்ற அந்த வரலாற்று மாற்றத்தை நாங்கள் பார்க்கின்றோம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய எல்லா அடைவுகளும் அந்த ஹிஜ்ரத்தின் பின் தான் அமையப்பெற்றது. எங்களுக்கு அதனை ஒரு தஹ்தீத், திட்டமிடல், ஒரு பிளானிங்காக எங்களுக்கு யோசிக்கலாம். மதிப்புக்குரிய அன்பின் இஸ்லாமிய சகோதரர்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கையிலே காணப்படக்கூடிய எல்லா சம்பவங்களிலும் காணப்படக்கூடிய மிகப்பெரிய ஒரு திட்டமிடல் தான் ஹிஜ்ரத் நிகழ்வு. அந்த ஹிஜ்ரத் நிகழ்வுக்காக அவர் திட்டமிட்ட ஒழுங்கை பாருங்கள். ஏல காலத்தோடு அந்த மக்களுடைய பண்பாடுகளை வளர்த்தார்கள், பையத்தெடுத்தார்கள் அகபா உடன்படிக்கை ஊடாக.
அந்த சூழலை அமைப்பதற்காக முஸ்அப் இப்னு உமைர் ரலியை அனுப்பி வைத்தார்கள். அதே போன்று அந்த பிரதேசத்துக்காக ஒரு முஹந்திஸ், ஒரு இன்ஜினியராக அந்த செயற்படக்கூடியதற்கு அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை தோழனாக எடுத்து அந்த ஏற்பாடுகளை அனைத்தையும் செய்தார்கள். அந்த செல்வதற்கான சரியான வழிகாட்டியாக ஒரு யூதனை, அவ்வாறான ஒரு யூதனை நாங்கள் குறிப்பிடுகின்றோம். அந்த யூதனை தெரிவு செய்து அவரை ஒரு வழிகாட்டியாக நியமித்து சென்றார்கள். அங்கே செல்லும் போது அந்த வளமையான ரெண்டு பாதைகள் காணப்படக்கூடிய நேரத்திலே அவர் வளமையான பாதை இல்லாமல் வேறு பாதையை தெரிவு செய்தார். அப்துல்லா இப்னு உரைக்கத் என்ற அந்த வழிகாட்டியை தெரிவு செய்தார்கள் ஒரு யூதன். அதே போன்று பாதைகள் இரண்டு காணப்படும் போது ரெண்டு பாதையிலே வளமையான பாதை போகக்கூடிய பாதை இல்லாமல் வேறு பாதை எடுத்தார்கள். போகும்போது நேரடியாக செல்லாமல் 3 நாள் தவறு குகையிலே தங்கிவிட்டு செல்வதற்கான ஏற்பாடை செய்தார்கள். நடைபெறக்கூடிய யூதர்கள் இங்கே அவர்கள் காபீர்கள் திட்டம் தீட்டினார்கள். ஆனால் அந்த திட்டத்தை விட ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிக நுணுக்கமாக கனகச்சிதமாக திட்டமிட்டார்கள். அவர்கள் இளைஞர், ஒவ்வொரு கோத்திரத்திலும் இளைஞர்கள் எடுத்து நபியை கொலை செய்து எடுத்து வரும்படி ஏவி ஒரு பெரும் படையை ஏற்பாடு செய்து பயங்கரமான ஒரு திட்டத்தை தீட்டினாலும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய திட்டம் மிக பலமாக காணப்பட்டது. எனவே மதிப்புக்குரிய அன்பின் இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய கட்டளை வந்த பிறகு நபி அவர்கள் நுணுக்கமாக திட்டமிட்ட விளைவை நாங்கள் பார்க்கின்றோம். பாதையில் செல்லும் போது கால் பாதங்கள் வரும்போது கால் பாதங்கள் அழிவதற்கு ஆமிர் இப்னு புகைராவை ஆடு மேய்த்து அந்த பாதங்களை அழிப்பதற்கு ஏற்பாடு செய்தார்கள். செய்திகளை எடுத்து வருவதற்காக அஸ்மா பின்த் அபீபக்கர் அலி, அபூபக்கர் அலி அவருடைய மகளை தெரிவு செய்தார்கள். அவர் அந்த சாப்பாட்டையும் அந்த செய்திகளையும் எடுத்து வந்து அந்த நபி அவர்களுக்கும் அபூபக்கர் அலி அவர்களுக்கும் அந்த செய்திகளை கொடுத்தார்கள். அபூபக்கர் அலி அவருடைய அப்துல்லா அலியை அதற்குரிய சந்தர்ப்பமாக எடுத்துக் கொண்டார்கள். இவ்வாறு ஒவ்வொரு விடயத்தையும் மிக நுணுக்கமாகவும் கவனமாகவும் பிளான் பண்ணினார்கள். அதன் விளைவு தான் நாங்கள் பார்க்கின்றோம் ஹிஜ்ரத் நிகழ்வை. அதன் பிறகு அந்த திட்டமிடலோடு நபி அவர்களுடைய ஈமானை பாருங்கள். இன்னொரு படிப்பினை பெறலாம். சவுர் குகையில இருக்கும் போது பக்கத்திலே ஒரு காபீர் தலைவர் காபீர் வந்து அவருடைய அடிப்படை தேவையை நிறைவேற்றுவதற்கு வந்து திரும்பி பணியை பார்த்தால் அபூபக்கர் அலியை சரிபடக்கூடிய ஒரு அமைப்பிலே மிக நெருங்கிய ஒரு நிலையிலே காணப்பட்ட போது நாங்கள் இருவரும் மாத்திரமே என்று அபூபக்கர் அலி அவர்கள் அஞ்சினார்கள். போது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய ஈமானை பாருங்கள். மூசா அலைஹிஸ்ஸலாம் கூறியது போன்றுதான், லா தஹ்சன் இன்னல்லாஹ் மானா, பயப்பட வேண்டாம், கவலைப்பட வேண்டாம், எங்களோடு அல்லாஹ் இருக்கிறான். அந்த இடத்திலே இருந்த ஈமானை பாருங்கள். அங்கே மாட்டினால் உயிர் இருக்க மாட்டார். அந்த இடத்திலே லா தஹ்சன், கவலைப்பட வேண்டாம், எங்களோடு அல்லாஹ் இருக்கிறான் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். மதிப்புக்குரிய அன்பு இஸ்லாமிய சகோதரர்களே, எந்த நேரத்திலேயும் அல்லாஹ்வுடைய அந்த நம்பிக்கையை நாங்கள் பலமாக வைத்துக் கொள்ள வேண்டும். அந்த நம்பிக்கை இருக்கும் போது நிச்சயமாக திட்டமிடல்கள் எல்லாம் மிக வெற்றி தரக்கூடிய ஒரு நல்ல நிலைக்கு செல்லும். எனவே அந்த அடிப்படையிலே தான் நாங்கள் இந்த நிகழ்வை பார்க்க வேண்டும். எனவே இந்த ஊடாக நாங்கள் படிப்பினை பெற வேண்டும். எங்களுடைய சமூகத்தை நாங்கள் மிக கவனமாக திட்டமிட்டு வழிநடத்த வேண்டும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த திட்டமிடலை, அந்த நிகழ்வை, அந்த ஹிஜ்ரத்தை தான் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஹிஜ்ரி ஆண்டாக எடுத்தார்கள். எனவே இந்த அமைதியான, நிம்மதியான, ரிலாக்ஸான இந்த முஹர்ரம் மாதத்திலே எங்களுடைய வாழ்க்கையை நாங்கள் திட்டமிட வேண்டும். எங்களுடைய சமூகத்துக்கு சிறுபான்மையாக வாழக்கூடிய இந்த சமூகத்துடைய அறிவு ரீதியான முன்னேற்றம் எவ்வாறு காணப்படுகின்றது, பொருளாதார ரீதியான முன்னேற்றம் எவ்வாறு காணப்படுகின்றது, அல்லாஹ்வோடு உள்ள தொடர்பு எவ்வாறு காணப்படுகின்றது. அது இல்லாமல், இலக்கு இல்லாமல் வெறுமனே ஆடம்பரமாகவும் டாம்பீகமாகவும் படாடோபமாகவும் நாங்கள் வாழ்ந்து அர்த்தம் இல்லாமல் ஒரு நோக்கம் இல்லாமல் நாங்கள் வாழ்ந்து மடிவதென்றால் அது உண்மையான நோக்கம் அல்ல. நாங்கள் இந்த உலகிலே இலக்குள்ள ஒரு சமூகம், நாங்கள் இந்த உலகிலே திட்டத்தோடு வாழ வேண்டிய ஒரு சமூகம். எங்களிடத்திலே விஷன் இருக்க வேண்டும், மிஷன் இருக்க வேண்டும். நாங்கள் அதனோடு தூர நோக்கிலே நாங்கள் மரணித்த பிறகும் இந்த சமூகம் வாழ்வதற்கான நல்ல திட்டங்களை வகுக்க வேண்டும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவுக்கு போய்த்து அங்கே சென்று முதலாவது மஸ்ஜித் நபவியை கட்டினார்கள். அங்கே அவர்கள் முஹாஜிரீன்களுக்கும் அன்சாரிகளுக்கும் இடையிலே சகோதரத்துவ பிணைப்பை ஏற்படுத்தினார்கள். மதீனா சாசனத்தின் ஊடாக ஏனைய சமூகத்தோடு நல்ல முறையிலே வாழ்வதற்கான ஏற்பாடை செய்தார்கள். எனவே பள்ளி வாயிலில் இருந்து நாங்கள் ஒவ்வொரு விடயத்தையும் ஆரம்பிக்க வேண்டும். மதீனாவிலே இருக்கக்கூடிய மஸ்ஜித் நபவியின் ஊடாக அது வெறும் தொழுவதற்கு மாத்திரமல்ல, அங்கே ஒவ்வொரு விடயமும் ஒவ்வொரு விடயங்களையும் கவனமாக திட்டமிட்டு எல்லா அம்சங்களும் சமூகத்திலே நடைபெறுவதற்காக அது ஒரு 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 பாராளுமன்றம் அல்லது அது அங்கே கலந்துரையாடல் நடைபெறும், ராணுவ பயிற்சி நடைபெறும், நிக்கா வைபவம் நடைபெறும், பொருளாதார ரீதியான திட்டமிடல்கள் நடைபெறும், சமூகத்திலே விருந்தினர்கள் கௌரவிக்கப்படும். இவ்வாறு இன்னொரு அந்த எல்லா விடயங்களும் நடைபெறக்கூடிய ஒரு முக்கியமான கலங்கரை விளக்கமாக, ஒரு மர்கஸாக மஸ்ஜிது நபவி காணப்பட்டது. எனவே பள்ளி வாயிலிருந்து நாங்கள் அடுத்த முஹர்ரம் வரைக்கும் இந்த சமூகத்துடைய ஒவ்வொரு விடயங்களையும் திட்டமிட வேண்டும். எனவே அன்பின் இஸ்லாமிய சகோதரர்களே, அந்த திட்டம் சமூகத்துக்கு மாத்திரமல்ல, ஒவ்வொரு தனி மனிதனுக்கும் அவர்களாக நாங்கள் எங்களுடைய திட்டங்களை வகுத்துக் கொள்ள வேண்டும். ஏனென்றால் அல்லாஹ் தஆலா ஒரு குறிப்பிட்ட கால வாழ்க்கையை தந்து அந்த வாழ்க்கையிலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வாழ்க்கையை சற்று யோசித்து பாருங்கள். 40 வயதிலே நுபுவத்தெடுத்து 63 வருடம், அதன் பிறகு அவருடைய உலகம் அழியும் வரைக்கும் அவருடைய வாழ்க்கையுடைய அந்த ஃபவுண்டேஷன், அந்த அத்திவாரம், அவருடைய அந்த வழிகாட்டல், அவருக்கு கிடைத்த அந்த வழி குர்ஆன் உலகம் அழியும் வரை வழிகாட்டல். சிறிய ஒரு வாழ்க்கை, ஆனால் அர்த்தமுள்ள ஒரு வாழ்க்கை. மதிப்புக்குரிய அன்பு இஸ்லாமிய சகோதரர்களே, அதனால் தான் எல்லா நபிமார்களையும் விட மிக அந்தஸ்திலே மறுமையிலே இருப்பார்கள். எனவே அது போன்ற ஒரு அமானிதமான வாழ்க்கையை தான் அல்லாஹ் தஆலா எங்களுக்கு தந்துள்ளார். எனவே இந்த வாழ்க்கையை நாங்கள் மிக கவனமாக நல்ல முறையிலே அமைத்துக் கொள்வோம். எனவே அதற்கான ஒரு புத்தாண்டு தான் இந்த முஹர்ரம். இந்த காலத்திலே நாங்கள் மிக அமைதியாக எங்களுடைய எதிர்காலத்தை பற்றி நாங்கள் யோசிப்பதற்குரிய ஒரு நல்ல ஒரு சந்தர்ப்பம்.